நடிகர் விஜய் அரசியல் வருகையும் எதிர்பார்ப்பும் பொதுமக்கள் கருத்து. நடிகர் விஜய் பல ஆண்டுகளாகவே அரசியலுக்கு வரப்போகிறார் என்ற தகவல்கள் கசிந்து கொண்டே இருந்தன. அதை உறுதி செய்யும் விதமாக தனது விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தார். குறிப்பாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொது தேர்வுகளில் மாவட்ட அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு உதவிகளை செய்தார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். அவ்வப்போது தனது ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதன் மூலம் அவரது அரசியல் வருகை எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் எப்போது வருவார் என்பது மட்டும் மதில் மேல் பூனையாக இருந்தது. அதற்கு பதிலளிக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை விஜய் தற்போது ஆரம்பித்து இருப்பதுடன் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் சொல்லி அவருடைய ரசிகர்களின் ஏகபோக வரவேற்பை வாரி அள்ளி இருக்கிறார். இது பற்றி பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கருத்துக்கள் கேட்கப்பட்டன. அதற்கு அவர்கள் அளித்த பதில்கள் வருமாறு. அரிதான காரியம். கல்பாக்கம் அடுத்த வெங்கம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை. நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்கினால் மட்டும் போதாது, அவர்களுக்கு பொது அறிவுத்திறன், பொது மக்களிடம் நெருக்கமான அணுகுமுறை, மக்கள் செல்வாக்கு, தேசிய மாநில கட்சிகளை எதிர்த்து கட்சியை நடத்தும் திறன், பண பலம் போன்றவை இருந்தால் மட்டுமே அரசியலில் தாக்குப்பிடிக்க முடியும். அதிக இளைஞர்களை ரசிகர்களாக பெற்றுள்ள நடிகர் விஜய் கட்சி தொடங்கினால் மட்டும் போதாது, பொதுமக்களின் முக்கிய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட்டம் நடத்துதல், அறிக்கைகள் வெளியிடுதல் போன்ற பணிகளை மக்களின் மனநிலையை அறிந்து செய்ய வேண்டும். நடிகர் விஜய்க்கு குறைந்த அளவு வயது தான் ஆகி உள்ளது. அவருடைய கட்சியின் கொள்கை, கோட்பாடு போன்றவற்றை மக்களிடம் எந்த அளவுக்கு எடுபடும் என்பதை போக போகத்தான் பார்க்க முடியும். வட மாநிலங்களில் உள்ள கட்சிகளின் நிலை வேறு, தமிழகத்தில் உள்ள அரசியல் களம் வேறு. இங்கு குறிப்பாக பல ஆண்டுகளாக கோலோச்சி உள்ள திராவிட கட்சிகளை வீழ்த்தி நடிகர் விஜய் அரசியலில் ஜொலிப்பது என்பது மிகவும் அரிதான காரியம். 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் களம் இறங்குவதாக சொல்லி உள்ளார். அந்த தேர்தலில் தான் நடிகர் விஜய் கட்சி எந்த வகையில் வெற்றி பெறுகிறது, அந்த கட்சி நீடித்து தாக்குப்பிடிக்குமா என்பதை பொறுத்து இருந்து தான் நாம் பார்க்க வேண்டும் என்றார். அரசியலில் சாதிப்பாரா? மாமல்லபுரம் அடுத்த ஆண்டிக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த ஏடி துளசிபொரியன். இன்றைய காலகட்டத்தில் அரசியல் கட்சி நடத்துவது என்பது பெரிய சவாலான காரியமாகும். சினிமாவில் நடிகர் விஜய் தனது நடிப்பு திறனால் ஏராளமான இளைஞர்களை ரசிகர்களாக கவர்ந்து இழுக்கலாம். ஆனால் அரசியல் கட்சியாக ஆரம்பித்து தனது ரசிகர்களின் முழு ஆதரவு அவருக்கு கிடைக்கும் என்பது சந்தேகமே. காரணம், திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஜனதா, காங்கிரஸ், தேமுதிக உள்ளிட்ட பிரதான கட்சிகளில் அவருடைய ரசிகர்கள் அதிகமானோர் உள்ளனர். தேர்தல் என்று வரும்போது நடிகர் விஜய் அவர்கள் ஆதரிப்பது சந்தேகமே. நடிகர் சிவாஜி கணேசன், டி ராஜேந்தர் போன்றவர்கள் கட்சியை ஆரம்பித்து ஜொலிக்கவில்லை. இப்போது அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டனர். ஆனால் நடிகர் விஜயகாந்த் மட்டும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் 29 எம்எல்ஏக்களை பெற்று எதிர்க்கட்சி தலைவரானார். அதன் பிறகு தேமுதிகவுக்கு சறுக்கல் நிலையை தொடர்ந்தது. சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்த எம்ஜிஆர், என்.டி. ராமாராவ், ஜெயலலிதா போன்றவர்கள் பெரிய ஆளுமைகள், அரசியலில் அதிகம் சாதித்து உள்ளனர். பல தேர்தல்களில் வெற்றி வாகை சூடி உள்ளனர். அதுபோன்று நடிகர் விஜய் அரசியலில் சாதிப்பாரா என்பதை ஒரு தேர்தலை வைத்துத்தான் நம்மால் கணிக்க முடியும் என்றார். போராட முன் வர வேண்டும். கூடுவாஞ்சேரியை சேர்ந்த எழிலரசி சண்முகவேல் ராஜா. நடிகர் விஜய் ஏராளமான திரைப்படங்களில் விவசாயிகள், பொதுமக்கள் பிரச்சனைக்காக போராடும் கதாபாத்திரத்தில் நடித்து உள்ளார்.
இதை பொதுமக்கள் சினிமா தியேட்டரில் பார்த்து கைத்தட்டி ஆரவாரம் செய்துள்ளனர். ஆனால் தற்போது அவர் தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். இனி வரும் காலங்களில் அவர் முழு நேரத்தையும் அரசியலில் ஈடுபடுத்தி தமிழக மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் கிடைப்பதற்காக நிஜத்தில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து எப்படி செயல்படுத்தப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே ஏற்பட்டு உள்ளது. எனவே அவர் அரசியலில் முழுமையாக களத்தில் இறங்கி மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடும் போதுதான் அவரது செல்வாக்கு தெரிய வரும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அவர் யாருடனும் கூட்டணி வைக்காமல் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு பொது மக்களின் வாக்குகளை பெற்று அரியணை ஏறுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்றைய நிலையில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பிரச்சனை, இட ஒதுக்கீடு பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை அவர் கையில் எடுத்து போராட முன் வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றனர் என்றார். எம்ஜிஆர், ஜெயலலிதா மட்டுமே. காஞ்சிபுரத்தை சேர்ந்த வெங்கடேசன். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது வரவேற்கக்கூடியது தான். நடிகர்கள் மட்டுமல்ல, யாரு வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். தற்போது உள்ள சூழலில் மக்களுக்கும் சமூகத்திற்கும் தூய்மையான சேவை செய்யக்கூடிய வகையில் நமது முன்னாள் தலைவர்கள் காமராஜரை போன்றோ கக்கனை போன்றோ மக்கள் நலன்களை மட்டுமே மனதில் கொண்டு செயல்படக்கூடிய நல்ல அரசியல்வாதிகள் தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். நடிகர்களில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்களில் எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவர் மட்டுமே அரசியலில் தாக்குப்பிடித்து உச்சபட்ச முதல் அமைச்சர் பதவியை கைப்பற்றி தமிழ்நாட்டை ஆண்ட முதல்வர்களாக மக்கள் மனதில் இடம் பிடித்து உள்ளனர். ஆனால் சிவாஜி, டி ராஜேந்தர், பாக்யராஜ் ஆகியோர் புகழின் உச்சியில் இருந்த நேரத்தில் கட்சி ஆரம்பித்து மக்கள் மனதில் இடம் பெற முடியாமல் போனார்கள். எம்ஜிஆருக்கு பிறகு வந்த விஜயகாந்த் பல்வேறு விதமான சேவைகளை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்து தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து வரை உயர்ந்தார். ஏனோ அவரது உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தால் அவரது நாடாளும் கனவு நிறைவேறாமலேயே போனது. இந்த நிலையில் தற்போது ரசிகர் மன்றங்கள் மூலம் சேவை செய்ததை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு தற்போது அரசியல் அரங்குக்கு நடிகர் விஜய் வந்துள்ளார். அவர் அரசியல் அரங்கில் இன்னும் எத்தனையோ இடர்பாடுகளை தாண்டி தாக்குப்பிடிப்பார் என்பதை பொறுத்தே அவருக்கு மக்கள் ஆதரவு அளிப்பார்கள்.
நடிகர் விஜய் அரசியல் வருகையும் எதிர்பார்ப்பும் பொதுமக்கள் கருத்து.